அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சூரிய பகவானானவர் மகரத்திலையும், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க நாலு பேரும் மகரத்திலையும், அதே மாதிரி பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு பின் புதன் பகவானானவர் கும்பத்துக்கும், பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவானானவர் கும்பத்துக்கும், அதே மாதிரி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு பின் சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் அங்கேயே தான் இருக்காரு. அடுத்தது ராகு பகவான் கும்பத்திலே தான் இருக்காரு, சனி பகவான் மீனத்திலே தான் இருக்காரு, குரு பகவான் மிதுனத்திலே தான் இருக்காரு, கேது பகவான் சிம்மத்திலே தான் இருக்காரு. சோ இதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப காலம் நிற்கக்கூடிய கிரகங்கள் அப்படியே தான் இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. இந்த நாலு கிரகங்கள் செவ்வாய் பகவானுமே பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு பின் நம்ம கும்பத்துக்குள்ள வராரு. சோ அதிகப்படியான கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் கும்பத்துக்குள்ள வருது இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள மட்டும். அப்ப இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? குறிப்பா நாட்டு ரீதியா பார்த்தோம்னா தொழில்துறையில மிகப்பெரிய மாற்றங்கள், இன்னும் சொல்ல போறோம் போர் பதட்டங்களால் மிகப்பெரிய மாற்றங்களோ இல்ல தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தையோ காண்பார்கள். இன்னும் சொல்ல போனா பத்தாம் இடத்துல இருக்கிறதோட பதினோராம் இடத்துல எல்லாமே காலபுருஷ தத்துவப்படி பத்தோட பதினோருல போய் இப்ப உட்காருது. அப்ப தொழில் அதிபர்களுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் லாபம். இது எப்படின்னா மக்களுக்கு அதிகப்படியான வரியையோ இல்லாட்டி அதிகப்படியான செலவினங்களையோ கொடுக்கும் அப்படிங்கறதான் சொல்லணும். பதினோராம் இடம் வலுக்குதுனாவே நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு. இப்ப நாட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைக்க போகுதுன்னா மக்கள்கிட்ட வரி பணமா போகலாம்ல. சோ இந்த மாதிரி நிறைய கையில இருக்கிற பணம் விரயமாவதுக்கு பொதுவா உலக ரீதியா வர்த்தக ரீதியா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? சோ இது நாட்டு ரீதியா. இப்ப தனிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் சேர்ந்து அப்படிங்கிறத சொல்லலாம். சோ இந்த அமைப்பு எது நடக்குதோ இல்லையோ, சிம்மராசியினருக்கு ஜனனகால ஜாதகத்துல இப்ப திருமண அமைப்பு இருந்தா நிச்சயம் திருமண யோகம் கைகூடி வரும். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகுன்னு அஞ்சு கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்குங்க. பதினோராம் இடத்துல இருக்கிற குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் ஏழாம் இடத்தை பாத்துருது. சோ உங்களுக்கு திருமண அமைப்பு இருக்கோ இல்லையோ, உங்கள் கணவருக்கோ இல்ல உங்கள் மனைவிக்கோ, அதாவது உங்கள் நீங்க பார்க்க போற அலையன்ஸ்க்கு திருமண அமைப்பு வந்துச்சுனாவே போதும், உங்கள்கிட்ட வந்துருவாங்க. ஸோ உங்களுக்கோட அவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்பு அதிகம். அதனால உங்களுக்கு மேரேஜ் நடக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் சமூகத்துல பெரிய லெவல்ல பேசும் பொருளாகவோ இல்ல பெரிய லெவல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நபராகவோ இல்ல சமுதாயத்தோட எப்பவும் ஒன்றிணைந்து செயல்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையில வரக்கூடிய நபராகவோ ஏதோ ஒண்ணு உங்களுக்கு இந்த நேரத்துல நடக்கும். இந்த பிப்ரவரி மாசம் ஃபுல்லாவே ஆஹ் எது கிடைக்குதோ இல்லையோ சமுதாயம் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சந்தோஷமும் கிடைக்கும். சரிங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை தொடர்பு கொள்றார். அப்ப எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது, எல்லா வகையிலையும் நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஏழாம் அதாவது ஐந்துக்கு ஏழாம் இடமான பதினொன்னில் குரு வக்ரம் பெற்றிருப்பது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ இது யாருக்கு பாதிப்புன்னு பார்த்தா பெற்றோர்கள் சிம்மராசினராக இருக்கும் பட்சத்தில் உங்களோட குழந்தைகள் இந்த நேரத்துல தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்த இழுத்துக்கிட்டு வருவாங்க. பிரச்சனையோ இல்ல சங்கடத்தையோ, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதண்டாவாதத்திற்குரிய செய்திகள் கொண்டு வருவாங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா பெரும்பணம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி ஃபைனான்ஸ்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி கொடுக்குறவங்க கொஞ்சம் கவனமா பார்த்து நிதானமா செய்யணும். ஏன்னா குரு வக்ரம் அதுவும் எங்க இருக்காரு, பதினொன்னுல இருக்காரு. பிரச்சனையே வந்தாலும் சமாளிச்சிருவீங்க, சப்போர்ட் கரெக்டா கிடைச்சிரும். ஸோ இந்த சப்போர்ட் கிடைக்கிறனாலேயே எல்லாமே உங்களுக்கு சாதகமா சூழ்நிலை வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி நெகட்டிவா எந்த ஒரு விஷயமும் இல்லை, ஃபுல் பாசிட்டிவ் தான். தாய் தந்தையரே இந்த நேரத்துல எல்லாமே உங்களுக்கு பக்காவா ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்து எல்லாமே செஞ்சு தருவாங்க. காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல அதிகமா வேலை ஆகும். என்னன்னு சொல்ல போனா லவ் பிரேக்கப் ஆகிறவங்களுக்கு தான் உடனே கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளும் நடக்கும். ஏன்னா குரு ஐந்தாம் அதிபதி வக்ரம், ஏழாம் அதிபதி எட்டுல. சோ இந்த அமைப்புகள் வந்து எல்லாமே எப்படிதான் சொல்லுதுன்னா லவ் மேரேஜா இருக்கும் இல்லையோ அதை தாண்டின ஒரு மேரேஜா இருக்கும், ஹாப்பினஸ் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களா இருந்தாலும் பெண்களிடமும், பெண்களா இருந்தால் ஆண்களிடமும் ஆஹ் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் சற்று அதிகப்படியா ஈர்க்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது உண்மை. இவங்க இன்னொருத்தரோட ஈர்க்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதாவது வந்து இளம் வயதினர்களுக்கு அது புரியாது. ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா ரைட்டு இது வந்து ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைப்பு வரும். இளம் இருபது வயசு பதினஞ்சு வயசுல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வயசு இந்த காலகட்டத்துல அதிகப்படமா அதிகப்படியா ஈர்க்கப்படுவீங்க. மத்த எல்லாத்தையும் பார்த்து நமக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா மைண்டை கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்புல கவனம் செலுத்துனீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல ஏற்பாடு பண்ணுங்க. நிச்சயம் வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லபடியா கிடைக்கும். அதே மாதிரி மூணாம் அதிபதி ராகுவோட தொடர்பு கொள்றதுனால இளைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சிறிது பாதிப்புகள் இருக்கும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தொழில் நல்லபடியா போகும், அதுல ஒரு குறையும் வராது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள் மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷம் திரும்பும் குடும்பத்துல. குறிப்பா கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற ஒற்றுமை அதிகரிக்கும். என்னன்னு சொல்ல போனா அதாவது சண்டை போட்டு விதண்டாவாதம் பண்ணி பிரிஞ்சு போயிருப்பீங்க. ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவும் எட்டாம் இடத்துல இருக்கிற சனியும் மொத்தமா எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுருக்கும். அதுவும் ஜென்மத்துல கேது இருக்கு பாத்தீங்களா, அது குழப்பி விட்டுருக்கும். எந்த மாதிரி போகணும், எந்த டெசிஷன் எடுக்கணும், எது சரி எது தப்பு, அப்பா அம்மா சொல்றதை கேட்கறதா, தங் அண்ணன் தம்பி சொல்றதை கேட்கறதா, அக்கா தங்கச்சி சொல்றதை கேட்கறதா, இல்ல மாமனார் மாமியார் சொல்றதை கேட்கறதா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷன்ல டெசிஷன் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு ரொம்ப இக்கட்டான நிலையில இருந்திருப்பீங்க. பட் அதெல்லாம் இப்ப கிளியர் ஆகி நான் இதைத்தான் செய்வேன் ஸ்ட்ராங்கா, அதாவது கணவனோட தான் இருப்பேன் அப்படிங்கிறதோட வந்துருவீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல எல்லா கிரகங்களும் வந்துருச்சு. அப்ப இவங்க எல்லாருமே வந்து உங்களை பிரிச்சு வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, சேர்த்து வைக்கணும், இன்னாரோட நீ இருக்கணும், இவர் தான் உனக்கு எல்லாம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துருவாங்க. அப்பாவா இருக்கட்டும், நீங்களே அப்பா அம்மா நீங்க உங்க சகோதர சகோதரிகள், அப்புறம் யார் யாரெல்லாம் உங்க சொந்தங்கள் உங்களை பிரிச்சு வைக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்களே இப்ப எல்லாரும் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு முழு ஏற்பாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளஸ்ஸான வைப்ரேஷன் தான். ஸோ இது வந்து திருமண வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம் கணவன் மனைவியர் சேர்க்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா உங்களுக்கு. அடுத்தது தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சிறிது பாதிப்புகள் ஏற்பட்டாலும் புதிய நண்பர்கள் அறிமுகமாகறதுனால அவங்க மூலியமா புதிய தொழில் துறையே உங்களுக்கு உதவாகும். இல்லாட்டி வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கிடைக்கும். ஸோ நீங்க பொருளாதார ரீதியா இந்த காலகட்டத்துல பெருசா ஐடியா பண்ண வேண்டாம். குடும்பம் பழையபடி மாறிடுச்சா, மனசுல சந்தோஷம் இருக்கா அப்படிங்கிறத நினைச்சு ஃபோக்கஸ் பண்ணி போனீங்கன்னாவே இந்த பிப்ரவரி மாசம் நல்ல மாதமா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திர பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஏழுல வரார், சூரியன் ராசிக்கு ஏழுல வரார். இது வந்து காதல் அனுபவங்களை அதிகமா கொடுக்கும். அப்ப என்ன அர்த்தம்? டீனேஜர்ஸா இருக்கிறவங்களுக்கும் காலேஜ்ல படிக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு புதிய அனுபவங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா ஐந்தாம் அதிபதி வக்ரமா இருக்கிறனால இந்த மாதிரி ஒண்ணு வந்துட்டு போகும், வந்து இப்ப இருக்கும். அதெல்லாம் இப்ப வந்து பாதிக்கும் சொல்லல. இப்ப முழுக்க முழுக்க உங்க மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன வேலையோ அது மட்டும்தான் நடக்கும். மனசை சங்கடப்படுத்துறதுக்கு ஒரு வேலையும் நடக்காது. சோ இது வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனா ஐந்தாம் அதிபதி குரு வக்ரம் பெற்றனால் வந்துட்டு என்னைக்கோ ஒரு நாள் அதை பிச்சுக்கிட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சோ எப்பவுமே உள்ள வர்றதுக்கு ஒரு வழி இருந்தா வெளியில போறதுக்கு ஒரு வழி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது இப்போ இந்த கடை இந்த கிடைக்கிற பிளஸ்ஸான விஷயம் என்னைக்காவது மைனஸா மாறுச்சுன்னா அதை நினைச்சு ஃபீல் பண்ணாம எப்படி மனசை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணுமோ, இதை நான் இப்ப சொல்லல, பின்னாடி நடக்க போறதுக்கு சொல்றேன், ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. சரிங்களா? மற்றபடி தொழில்துறையில உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தான் இது. தொழில்ல பெண் அதாவது உங்களுக்கு வந்து லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆக போதோ இல்லையோ, தொழில்ல இன்னைக்கு எடுக்க போற முடிவு பின்னாடி பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், சாதகமான தன்மையை கொடுக்கும். நண்பர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே ஃபுல் சப்போர்ட்டா வந்து, அதாவது இந்த ஃபேமிலி பிசினஸ் தான் பண்ணுவாங்க பாத்தீங்களா. அது சாதாரண முறுக்கு சுடுற வியாபாரமா இருந்தாலும் சரி, ஊறுகாய் போடுற வியாபாரமா இருந்தாலும் சரி, இல்ல துணிக்கடையில அந்த தையல் பண்ற, இப்ப எடுக்கிற ஒரு சின்ன முடிவு நீங்க எடுப்பீங்க, அந்த முடிவு பின்னாடி பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணி அது பெரிய இதாவே வந்து நிற்கும், பெரிய தொழிலாவே. அதாவது நீங்க உங்க குடும்பத்துல இவனுக்கு இந்த அளவுக்கு திறமையா அப்படிங்கிற அளவுக்கு இப்ப இல்ல, பின்னாடி பேசும் பொருளாக அந்த அளவுக்கு நீங்க வந்து நிற்பீங்க. ஸோ எந்த முடிவா இருந்தாலும் தைரியமா எடுங்க, எல்லாம் நல்லா இருக்கும். சரிங்களா? திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்போட காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த காலகட்டத்துல. ஸோ திருமணத்தை பத்தி யோசிக்கிறது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரங்க. உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண அமைப்பு வலுவா இருக்கு இந்த காலகட்டத்துல, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. என்னன்னு சொல்ல போனா இந்த நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஏழுல, ராசியாதிபதி ஏழுல, மூணாம் அதிபதி ஏழுல, பத்தாம் அதிபதி ஏழுல, ரெண்டாம் அதிபதி ஏழுல, பதினோராம் அதிபதி ஏழுல. ஸோ எல்லாருமே உங்களுக்காண்டி ஸ்டெப் எடுத்து வச்சிருவாங்க. நீங்க இதை செய்யுங்க, இதை பண்ணாதான் உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்க தான் வரணும், நீங்க தான் செய்யணும், நீங்க தான் பண்ணணும். என்னன்னு சொல்ல போனா கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, இந்த ஒரு மாசத்துக்குள்ள கல்யாணம் யாருக்கும் நடக்காது, கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, இதுதான் உங்களுக்கு பொண்ணு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த பொண்ணைத்தான் நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க அப்படிங்கிறது எல்லாரும் அதை பேசி வைக்கிறதும்பாங்கல்ல, சம்திங் என்கேஜ்மெண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் நேரம் நடக்கும். இந்த நேரம் நடக்கல அப்படின்னு ஒண்ணு வருதுன்னா அப்ப உங்களுக்கு ஜனன காலத்துல ஜாதக ஜனன கால ஜாதகத்துல திருமண அமைப்பு இல்லைன்னு தான் அர்த்தம். இப்ப இப்போதைக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண அமைப்பு இல்லைன்னா மட்டும்தான் என்ன ஆகும், இப்ப திருமணம் தள்ளி போகும். இல்லாட்டி கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வலுவா நடக்கும். ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேரும் போதுல ஒருத்தனுக்கு திருமணம் ஆகலாம், அப்ப அவனுக்கு இப்ப திருமண அமைப்பு இல்லை அப்படிங்கிறதா இருக்கும். சரிங்களா? நண்பர்கள் உதவி. இந்த நேரத்துல எங்க இருந்தெல்லாம் நண்பர்கள் வருவாங்கன்னே தெரியாது, சம்பந்தமே இல்லாம எங்கெங்க இருந்து வருவாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. அப்படி ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் உங்களை ஏன்டா பகைச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை எதிராளிக்கு மாறிடும். அந்த அளவுக்கு நண்பர்கள் உதவி கிடைக்கும். சுத்தி இருக்கிறவங்களாம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க. எந்த ஒரு தொழிலை தொட்டாலும் எந்த ஒரு வேலையை தொட்டாலும் அதை நீங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்க ஃப்ரெண்டு வந்து பார்த்து கொடுத்துரு. அதாவது ஃப்ரெண்டுனா நீங்க ஒரு ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம், நூறு ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம், அது அவங்கவுங்களோட திறமை. அந்த நபர் உங்களுக்கு வேலையை பார்த்து சக்சஸா வந்து பண்ணி கொடுத்துருவாரு அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? சோ இந்த காலகட்டத்துல எந்த நட்சத்திரம் பெஸ்ட் நட்சத்திரம் கேட்டா உத்திர நட்சத்திரத்துக்கு முதலிடம் கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு பக்காவா எல்லாமே இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.